ஆ.
ஏன் இந்து?
ஆ.
உன்னை கேட்கணும்னு நினைச்சேன். உங்க அத்தை பொண்ணுக்கு நாளைக்கு கல்யாணம் தானே?
ஆமா.
இனி நைட்டே போகணுமா இல்ல நாளைக்கு காலையில போனா போதுமா?
அதெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம், சத்தம் கட்டாம இருப்போம்.
ஏன், எதுக்கு? அவங்க மட்டும் நம்ம கல்யாணத்துக்கு வந்தாங்கல்ல, அப்ப நம்ம அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு போலன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு போலனா நம்மள தப்பா தானே நினைப்பாங்க.
என்ன இவன் ஏடா கூடமா கேள்வி எல்லாம் கேக்குறான்.
போன வாரம் நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம்ல.
ஆமா.
ஐயா வந்திருந்தாவே. சரி நம்ம பேசலாம் அப்படின்னு நான் போறேன், என்ன பார்த்துட்டு கண்டு காணாம இருக்காவ. நான் சரி நம்மகிட்ட நல்லா தானே பேசி வாங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தா இவங்க நம்மளையே மதிக்கிறதே இல்லை. பிறகு மதிக்காதவே வீட்டுக்கு போய் என்ன இருக்கு சொல்லுங்க பாப்போம். அதனாலதான் கல்யாணத்துக்கு போக கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
எனக்கு அறிவுரை சொல்றா, ஆ? மதிக்காதவங்க வீட்டுக்கு போக கூடாதுங்க. அப்ப நீ என்ன மதிக்கிறதே கிடையாது எப்பவுமே. அப்ப நான் வீட்டுக்கே வரக்கூடாதே. என்ன வாழ்க்கைடா.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.